Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட அக்கா நீங்கள் ஏலச்சீட்டு நடத்துகிறீங்களா, இல்லை ஏலச்சீட்டு யார்கிட்ட போட்டிருக்கீங்க, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு நிறைய ஏலச்சீட்டு பற்றியே கேட்குறீங்க. நிறைய பேருக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், நம்மள பாதி பேருக்கு ஏலச்சீட்டுனா என்னதுன்னே தெரியாது. ஒன்றும் இல்லை, அவங்களுக்காக தான் இன்றைக்கி இந்த ஃபுல் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். அது இல்லாமல் இப்போ உங்கள் கையில் கொஞ்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் இருந்து அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஏலச்சீட்டு நடத்தலாம். ஏலச்சீட்டு நடத்துறதுல என்னக்கா லாபம் இருக்குன்னு கேட்பீங்க. ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் பொறுமையாக சொல்லித்தாரேன். கேட்டுட்டு உங்கள் லைஃப்பில் அது யூஸ் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஏலச்சீட்டு யார்கிட்ட போடணுமோ போட்டுக்கோங்க. இல்லை உங்ககிட்டயே அமௌண்ட் இருந்துன்னா நீங்களே ஒரு பத்து பதினஞ்சு பேரை ஃப்ரெண்ட்ஸ் காண்டாக்ட் பிடிச்சி வச்சு அவங்களுக்கு நீங்கள் வந்து ஏலச்சீட்டு நடத்துகிற தலைவியாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏலச்சீட்டுன்னா என்னென்னா, இப்போ வந்து நம்ம மாதம் மாதம் நம்ம வீட்டில் வந்து கையில் வந்து ரூபா வச்சுக்க மாட்டோம். அதே மாதிரி ஒரு உண்டியலில் சேர்க்குறதா இருந்தாலும் இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் ரூபாயை கொண்டு உண்டியலில் போட்டுருவோம், நல்ல மனசோடு தான் போடுவோம். நாளைக்கு காலையிலேருந்தே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த உண்டியலையே எட்டி எட்டி பார்ப்போம். உண்டியலில் பணம் இருக்குது, என்ன பண்ணலாம், எந்த துணியை வாங்கலாம், எந்த பேக்கரிக்கு போகலாம், எந்த தேட்டருக்கு படம் பார்க்க போகலாம், அந்த மாதிரி அதையே யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அதே இது அடுத்த ஆளுக்கு நம்ம ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு நம்ம தலை மேலே விழும்போது, ஐயோ பத்தாந்தேதி ஆகிட்டே ஏழைச்சிட்டுக்காரே ஆடுவாளே டண்டனக்கா டனக்கனக்கான்னு அவளுக்கு கொண்டு ரூபாயை கட்டணுமேனு பயந்து பயந்து அதை ஒரு கடன் சும்மா மாதிரி நினச்சிட்டு அந்த ஆட்களுக்கு கொண்டு ரூபாயை கட்டுறதுக்கு கடமைப்பட்டிருப்போம். இது வந்து நல்லதா கெட்டதான்னா கண்டிப்பாக நல்லது. பத்தாயிரரூவா சேர்த்த உண்டியலில் ஒரு மாதம் கழித்து பார்த்தா பத்தாயிரரூவாயில் ரெண்டாயிரரூவா தான் கிடக்கும். மீதி எட்டாயிரரூவாய் நம்ம தின்னு தீர்த்துருப்போம். ஆனால் அதே பத்தாயிரரூவா அதே முப்பது நாள் கழித்து இன்னொருத்தவங்க கையில் நம்ம கொடுக்கும்போது அந்த ரூபா அப்படியே இருக்கும். அதுக்கு பேர் தான் ஏலச்சீட்டு. நம்ம ரூபாயை வாங்கி அவங்களும் எதுவுமே செய்ய மாட்டாங்க. யாருக்காச்சும் வட்டிக்கு கொடுப்பாங்க, இல்லை அந்த அமௌண்ட்டை ஏலத்துக்கு எடுக்கிறவங்களும் கொடுப்பாங்க. சரியா? இவ்வளவு தான் கான்செப்ட். நம்மளோட ரூபா அது வந்து இது வந்து எப்படின்னா ரொம்ப நம்பிக்கை உள்ளவங்களா நம்ம ஊர்லேயேன்னு ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்க, இல்லை நமக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்களா இருக்கலாம், இல்லை நம்ம சொந்தக்காரவங்களா இருக்கலாம், கொஞ்சம் பணக்காரவங்களா இருக்கலாம். அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச முகங்களாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அவங்க ஏலச்சிட்டு நடத்தலாம். சரியா? வீடியோ வந்து உங்களுக்கு நான் அமௌண்ட் எல்லாமே எழுதிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இதே போல் நடத்தணும் அப்படின்னா வீடியோவை நீங்கள் மறுபடி மறுபடி லைட்டாக ப்ளே பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் வீடியோ வந்து ஒரு நிமிஷத்துக்கு தான் எடுத்தேன், பேசுகிறேன் தான் ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு பேசுவேன். சரியா? இப்போ எப்படின்னா நான் வந்து ஏலச்சீட்டு நடத்துகிறேன்னா அப்படின்னு கேட்டிங்க.
ரொம்ப காமெடி பண்ணாதீங்க என்னை வச்சு, சரியா? நானும் உங்களையும் மாதிரி தான். ஏலச்சீட்டு நடத்துகிறதா இருந்தால் நான் எதுக்கு யூடியூப்பில் ஏலத்துக்கு விட்டுக்கிட்டு இருக்கேன்? அந்த மாதிரியெல்லாம் இல்லை. நான் வந்து ஏலச்சீட்டு நடத்தலை. நான் வந்து உங்களை மாதிரி தான் எனக்கு இந்த வீடு வாங்கினேன். நானும் நகையெல்லாம் விற்று தான் கொஞ்சம் வீடு வாங்கினேன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த வீடு வாங்குறதுக்கு என்னென்னா எனக்கு ஒரு மூணு லட்ச ரூபா தேவைப்பட்டுச்சு. ஒருத்தவங்ககிட்டருந்து கைமாத்துக்கு ரூபா வாங்கிட்டேன். என்னை அந்த ரூபாயை அடைக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு வருஷம் ஒன்றே கால் வருஷத்தில் அந்த ரூபாயை நான் திருப்பி கொடுக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு ஏலச்சீட்டு போட்டிருந்தோம். ரொம்ப தெரிஞ்ச ஒரு அக்கா கிட்ட தான் போட்டிருந்தோம். அந்த அக்கா கிட்ட நான் போட்ட அமௌண்ட்டை தான் என்னோடய நோட்டில் நான் அப்போவே அழகாக எழுதி வச்சுருக்கேன். இன்றைக்கி அதை அப்படியே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. எத்தனை மாதம் அப்படின்னா ஒரு ஒவ்வொரு ஊரில் இப்போ வந்து ஒரு சில ஊரில் ஒரு வருஷத்தில் இப்போ ஏலச்சீட்டை இப்போ மூணு லட்ச ரூபாயா ஒரு லட்சம் ஐம்பதாயிரத்துலேருந்து அந்த பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் ஏலச்சீட்டு பிடிப்பாங்க. ஒரு சில ஊரில் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் சீட்டு முடிஞ்சிடும். இன்னொரு ஊரில் ஒன்றே கால் வருஷம், ஒன்றரை வருஷம். மொத்தத்தில் எங்கள் ஊரில் எத்தனைன்னா இருபத்தோரு மாதம் எடுப்பாங்க அந்த அக்கா. ஏன்னா நம்மளால் நிறைய ரூபாய் மாதம் மாதம் கட்ட முடியாது. இருபத்தோரு மாதம் எவ்வளோ மாதம் எடுக்கிறாங்களோ அவ்வளோ ஆள் வந்து நம்பரை வந்து சே நபர் வந்து சேர்த்து வைப்பாங்க. இப்போ இருபத்தோரு மாதம் அந்த அக்கா கணக்கு பண்ணி ஏலச்சீட்டு பிரிக்காங்கன்னா நம்மளே மாதிரி அங்கே இருபத்தோரு ஆட்கள் வந்து இந்த நம்மளே மாதிரி ஏலச்சீட்டு கட்டணும். இப்போது ம பத்து மாதத்துல ஏலச்சீட்டு முடியுதுன்னா மொத்தமே பத்து பேர் தான் சேர்ந்துருக்காங்கன்னு அர்த்தம், சரியா? இப்போ நாங்கள் வந்து எங்கள் ஊரில் இருபத்தோரு மாதம் கட்டணும். எப்படி கட்டணும்னா எங்கள் ஊரில் உள்ள அக்கா ஜனவரி மாதம் ஒரு புது வருஷத்தில் ஜனவரி மாதம் எப்போ பிறக்குதோ அப்போ வந்து ஏலச்சீட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல மாதம் வருஷத்தோட மொதல் மாதம் தொடங்குனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சரியா? நமக்கு கணக்கு பண்ணி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த அக்கா ஜனவரி மாதம் தொடங்கியாச்சு. இப்போ வந்து புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்காக நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொல்லித்தரேன். இன்னும் ஒரு மாதம் கழிஞ்சிச்சுன்னா அடுத்து ஜனவரி பிறக்கும். அப்போ நீங்கள் ஜனவரியில் வந்து ஏலச்சீட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு செப்டம்பரில் முடிகிற மாதிரி இருக்கும். இருபத்தோரு மாதம் நீங்கள் இந்த சீட்டை நான் சொல்கிற மாதிரி நடத்துனீங்கன்னா இருபத்தோரு மாதம் ஆகும். அது எப்போ முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தேழு செப்டம்பர் மாதம் முடியும். இப்போ நான் எப்படி கட்டினேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த வருஷம் ஜனவரியில் கட்டினேன். மொதல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்ச ரூபா சீட்டுக்கு மொதல் மாதம் பன்னிரெண்டாயிரரூவா வைக்கணும். இந்த பன்னிரெண்டாயிரரூவா நமக்கு, சரியா, நம்ம அமௌண்ட்டு தான். ரெண்டாவது மாதம் பன்னிரெண்டாயிரரூவா வைக்கணும். அது யாருக்குன்னா அந்த ஏலச்சீட்டு நடத்துகிற தலைவிக்கு, அந்த அக்காவுக்கு. அதுக்கப்புறம் மார்ச் ஜனவரியில் பன்னிரெண்டாயிரம், ஃபெப்ரவரியில் பன்னிரெண்டாயிரம், மார்ச்சில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா, ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றம்பது. மொத்தம் மூணு லட்ச ரூபாய்க்கான ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் உண்டு பார்த்தீங்களா, அது வந்து பதினையாயிரம் ரூபா. ஆனால் ஸ்டார்டிங்லேருந்தே தொடக்கத்துலேருந்தே வர்றதுனால குறைஞ்சி குறைஞ்சி வந்து கடைசியாக கடைசி மூணு மாதம் இருக்கும்போது ஹையஸ்ட் அமௌண்ட்டில் கொண்டு வந்து விடுவாங்க. அதாவது கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இப்படி இந்த கடைசி மூணு மாசத்துல பதினையாயிரம் பதினையாயிரம் பதினையாயிரம்னு ஃபுல் அமௌண்ட்டு கட்டுற மாதிரி இருக்கும். புரியுதா என்ன சொல்கிறேன்னு? அப்போது க இது வந்து நம்ம வந்து மொத்தமாக அக்கா இது வந்து மாதம் மாதம் இவ்வளோ ரூபா கட்டுறோமே, லாபமா நஷ்டமா அப்படியெல்லாம் கேட்பீங்க. ஏன்னா நம்ம மக்களோட மண்டையை பற்றி எனக்கு தெரியும். நீங்கள் எத்தனை டைரியை வாங்கிறீங்க, மாதம் மாதம் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கணக்கு பண்ணி பார்த்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பத்தாயிரத்துலேருந்து பதினையாயிரரூவா லாபம் இருக்கும். எப்படின்னா இப்போ இந்த மாதம் மொதல் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆள் அந்த ஏலச்சீட்டை பிடிக்கணும். ஏன்னா நம்ம நினைப்போம் நமக்கு தான் பணம் தேவைப்படாத, நம்ம இருபத்தோரு மாதம் கழித்து பிடிக்கலான்னு நினைப்போம். ஆனால் மேலேருந்து கடவுள் இருக்காரே, ஒரு ஓர வஞ்சனை ஆள். நம்ம இப்படி நினைக்கும் போதே அடுத்த நாளே நமக்கு ஏதாவது ஒரு செலவு தந்துடுவார். அப்போ நமக்கு ஒன்றுமே முடியாத நிலமையில அடுத்த வேண்ட போய் கையேந்துறதை விட நம்ம போட்ட சீட்டையே நம்ம பிடிப்போமா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வருவோம். அப்படி அப்போது வந்து நம்ம இடையில போய் பிடிச்சிருவோம். இப்போ வந்து மூணு லட்ச ரூபா சீட்டில் நான் எப்படி பிடிச்சேன் அப்படின்னா, எனக்கு இதே மாதிரி தான். நான் ஒருத்தவங்ககிட்ட இருந்து நகையை அவங்களோட செயினை வாங்கி சின்னதாக மூணு லட்ச ரூபாய்க்கு ஈடு வாங்கி ஈடு வச்சுருந்தேன்னா அவங்க வந்து ஒரு வருஷத்தில் எனக்கு என்னோடய செயினை திருப்பித்தான்னு கேட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு வந்து சீட்டு கிட்ட நெருங்குற டைமில் வந்தாச்சு. எனக்கு இதே போல் செப்டம்பரில் முடியுது அப்படின்னா நான் ஃபெப்ரவரியில் அந்த ஆளுக்கு கொடுக்கணும். அப்போது என்ன பண்ணேன், சீட்டுக்கார அக்காட்ட பேசி நான் ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு எனக்கு எவ்வளோ ரூபா நான் கிட்ட வந்துட்டேன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரரூவா வந்துட்டேன். ஆனால் எனக்கு வந்து அது நஷ்டம்தான். சரியா? என்ன மாதிரி யாருமே இடையிலலாம் பிடிக்காதீங்க. சீட்டு கட்டினா அந்த மூணு வருஷம் முடியணும். அஞ்சு லட்ச ரூபா சீட்டா மாதம் ஒரு இருபதாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரம் வரை கட்டணும். ஃபுல்லாக ப இருபத்தோரு மாதம் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே போயிடும். கவலையே படக்கூடாது. மாதம் மாதம் நம்மளால் முடியாட்டினாலும் திங்கிற செலவை குறைச்சிட்டாது மண்டையை கொண்டே உருட்டியாவது கொண்டு போய் சீட்டு அமௌண்ட்டை கட்டிடணும். அப்படி மொத்தமாக பல்காக கையில் வந்து இருபத்தோரு மாதம் கழித்து கிடைக்கும் பாருங்க. சந்தோஷம்னா சந்தோஷம். அப்படி முகத்தில் ஆயிரம் வால்ட்டு பல்பு எரியும். நல்லாயிருக்கும் அந்த பணத்தை, அந்த கெட்டு பணத்தை கையில் பார்க்கும்போது. உடனே என்ன செய்வோம் நம்ம மனசு, ஒரு சில பேர்னா இதை கார் வாங்கலாமா லொட்டு லொசுக்கு வாங்கலாமான்னு நினைப்பீங்க. ஆனால் நல்ல உண்மையாகவே சேவிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நிலத்துல கொண்டு ஒரு ரெண்டு சென்ட் நிலம் வாங்கிடுவோமான்னு நினைப்போம். அப்படி இல்லையா ஒரு அஞ்சு பவுனுக்கு நகை எடுப்போமான்னு நினைப்போம். ஏன்னா அந்த மைண்டில் தான் நானும் இருப்பேன், எப்போவுமே அப்படி தான் இருப்பேன். இதுக்காக நம்ம வந்து அடுத்தவங்க கிட்ட போய் கையேந்த வேண்டாம்ல. நம்ம வீட்டில் நம்ம கையை நம்பி கெட்டு பணம் இருக்குது, நம்ம தைரியமாக கொண்டு போய் நகையை வாங்கலாம், மண்ணை வாங்கலாம், பொண்ணை வாங்கலாம். சரியா? இது வந்து எப்படின்னா நான் என்னோடய சீட்டு வந்து நான் மொத்தம் கடைசி வரை எவ்வளோ கட்டினேன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா கட்டினேன். மொத்த சீட்டு அமௌண்ட் எவ்வளோ? மூணு லட்ச ரூபா.
மூணு லட்ச ரூபாயில் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாயை நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா பதினொன்றாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு சீட்லையே பன்னிரெண்டாயிரரூவா லாபம் இருக்குது மூணு லட்ச ரூபா சீட்டில். உங்ககிட்ட அமௌண்ட் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக கட்டுங்க, சரியா? கட்டுங்க. உங்கள் நாலு பேரை கூட்டு வச்சு நீங்களே ஏலச்சீட்டு நடத்துங்க. என்னோட இதை வந்து நான் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபோட்டோ வேணாலும் மெர்ஜ் பண்ணுறேன். அதை வந்து பார்த்து ஒரு டைரியில் எழுதிட்டு கணக்கு வழக்கில் கவனமாக இருந்து ஏலச்சீட்டு நடத்துங்க. நம்பிக்கை உள்ள ஆட்களை பார்த்து ஒரு பத்து பேரை சேர்த்து வச்சு ஏலச்சீட்டு நடத்துங்க. ஒரு சில பேர் மொதல் மூணு மாதம் நல்லா தான் ஏலச்சீட்டுக்கு ரூபா தருவாங்க, கடைசியாக முப்பது மாதமாக பேக் அடிச்சிருவாங்க. அந்த அப்படிப்பட்ட ஆட்களை வந்து நம்ம ஏலச்சீட்டில் சேர்க்கக்கூடாது. நிறைய விதிமுறைகள் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் பார்த்து சேஃபாக அழகாக ஏலச்சீட்டு நடத்துங்க. அதே மாதிரி ஏலச்சீட்டு போடுறவங்களுக்கும் இனிமேல் போட ஆரம்பிக்கிறவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், சரியா? எல்லாருமே சீட்டு போட்டு வாழ்க்கையில் பொன் பொருள் செல்வம் எல்லாமே வாங்குங்க, நலமோட வாழுங்க. வீடியோ பார்த்துட்டு லைக் போட்டுட்டு போங்க. நான் பின்னாடி ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன். பாய்.